தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. தற்பொழுது கால பைரவருக்கென்று நிறைய ஆலயங்கள் உருவாகிவிட்டன. இருப்பினும் புராண வரலாற்று சிறப்பு பெற்ற ஆயிரம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய கால பைரவர் ஆலயங்கள் இந்தியாவில் இரண்டு இடங்களில் மட்டுமே அமைந்திருக்கிறது. முதலாவதாக வாரணாசி என்று அழைக்கப்படும் காசியில் அமைந்திருக்கும் காலபைரவர் ஆலயம். இரண்டாவதாக தர்மபுரி அதியமான் கோட்டையில் அமைந்திருக்கும் காலபைரவர் ஆலயம். மொத்தம் அறுபத்தி நான்கு பைரவர்கள் இருக்கிறார்கள். இந்த அறுபத்தி நான்கு பைரவர்களில் முதன்மை வாய்ந்த பைரவர் உன்மந்திர பைரவர். தற்பொழுது உன்மத்த பைரவர் என்று மக்கள் பேச்சு வழக்கில் அழைக்கப்படும் இந்த பைரவரின் திருக்கோவில்தான் தர்மபுரி அதியமான் கோட்டைக்குள் அமைந்திருக்கிறது. இன்றைய காணொளியில் தட்சண காசி என்று அழைக்கப்படும் தர்மபுரி அதியமான் கோட்டை உன்மத்த கால பைரவர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை தான் பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். தற்போதைய தர்மபுரி மாவட்டம் தகடூரை மையமாக கொண்டு கோட்டை கொத்தளத்துடன் வாழ்ந்த சிற்றரசர்களின் வரிசையில் ஒருவர்தான் அதியமான். கடையெழு வள்ளல்களில் ஒருவராக போற்றப்படும் அதியமானுக்கென்று தனி சிறப்புகள் உண்டு. ஒருமுறை அதியமான் மன்னருக்கு அபூர்வமான நெல்லிக்கனி ஒன்று கிடைத்தது. அந்த நெல்லிக்கனியை உண்டால் நீண்ட ஆயுளை பெறலாம் என்பதை தெரிந்திருந்தும் அந்த நெல்லிக்கனியை தான் உண்ணாமல் தமிழின்பால் கொண்டிருந்த தனிப்பற்றின் காரணமாக அந்த நெல்லிக்கனியை ஔவை பிராட்டிக்கு கொடுத்து மகிழ்ந்தார் அதியமான். அவரிடம் காரணம் கேட்ட பொழுது அந்த நெல்லிக்கனியை தான் உண்பதை விடவும் ஔவை பிராட்டி போன்ற தமிழ் புலமை உடைய ஒருவர் உண்டால் தமிழும் அவரோடு சேர்ந்து செழித்து சிறக்கும் என்று கூறினார் வள்ளல் அதியமான். அந்த அளவுக்கு நம் தொன்மை வாய்ந்த சிறப்புமிக்க தமிழின்பால் அளப்பரிய பற்று கொண்டிருந்தார் அதியமான். என்னதான் இருந்தாலும் அதியமான் ஒரு சிற்றரசர் தானே. பொருள் பலமும் சரி, படைபலமும் சரி, பகை மன்னர்களுக்கு ஈடு கொடுக்கும் அளவிற்கு அவரிடம் எதுவும் இல்லை. எப்பொழுது பகை மன்னர்கள் படையெடுத்து வருவார்களோ என்ற அச்சம் இருந்து கொண்டே இருந்தது அதியமான் மன்னனுக்கு. நாளடைவில் அந்த அச்சமே அவரை மன நிம்மதியில்லாமல் செய்தது. தனக்கு மன நிம்மதி கிடைக்கவும் பகை மன்னர்களால் ஆபத்து எதுவும் நேராமல் இருக்கவும் என்ன செய்யலாம் என்று ராஜகுருவையும் அமைச்சர் பிரதானிகளையும் கலந்து ஆலோசித்தார். தம் பகை மன்னர்களிடமிருந்து இந்த நாட்டை பாதுகாக்க படைபலத்தை மீறிய தெய்வ சக்தி துணை இருந்தால் நல்லது என்றும் அந்த தெய்வ சக்தி காவல் தெய்வமான கால பைரவர்தான் என்றும் தெளிவு பெறுகிறான் அதியமான் மன்னன்.
சிவாலயங்களில் ஈசான்ய மூலையில் நாய் வாகனத்துடன் காட்சி தரும் கால பைரவர்தான் தன்னையும் தம் நாட்டையும் காப்பாற்றும் தெய்வம் என்று தெளிந்த அதியமான் கால பைரவருக்கு ஒரு ஆலயம் ஏற்படுத்த விரும்புகிறான். கால பைரவரை பற்றி அறிந்து கொண்டதும் தம் அமைச்சர்களுள் சிலரையும் வீரர்களுடன் சேர்த்து காசிக்கு அனுப்பி அங்கிருந்து ஒரு கால பைரவர் சிலையை இங்கு கொண்டு வர ஏற்பாடு செய்கிறான் அதியமான். கால பைரவர் விக்கிரகம் வருவதற்குள்ளாகவே கோவில் கட்டும் திருப்பணி தொடங்கிவிடுகிறான். கோவில் கட்டி முடிக்கவும் கால பைரவரின் விக்கிரகம் இங்கு வந்து சேரவும் சரியாக இருந்தது. தான் கட்டிய கோவிலில் கால பைரவரை பிரதிஷ்டை செய்ததோடு கால பைரவரின் கருவறை விதானத்தில் நவ கிரகங்களின் திருவடிவங்களையும் வடித்து வைத்தான். நவ கிரகங்களின் ஆற்றலும் இந்த கோவிலுக்குள் எப்பொழுதுமே இருக்க வேண்டும் என்பதற்காகவும் கால பைரவரை மட்டுமே ஆலயத்தில் தனியாக பிரதிஷ்டை செய்யக்கூடாது என்பதற்காகவும் தான் அதியமான் மன்னர் நவகிரகங்களை வடித்து வழிபட்டார் என்று சொல்லப்படுகிறது. மேலும் அதியமான் மன்னன் தனது நாட்டை எதிரிகளிடமிருந்து பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக பிரதிஷ்டை செய்த கால பைரவர் என்பதால் தம் இரு திருக்கரத்தில் திரிசூலத்துடன் வாளும் கொண்டு திருக்காட்சி தருகிறார். தம் நாட்டை பாதுகாக்க அமைக்கப்பட்ட பைரவர் என்பதால் பைரவர் கையில் திரிசூலத்துடன் சேர்த்து போர் ஆயுதமான வாளும் வைத்து இன்றளவும் பைரவரை வணங்கி வருகிறார்கள் அந்த பகுதி மக்கள். ஆலயத்தில் அதியமான் மன்னரின் ஆட்சி மற்றும் மக்களின் வாழ்வியல் முறைகள், இந்த ஆலயம் உருவான வரலாறு இவை அனைத்தும் சித்தரிக்கும் அற்புதமான சித்திரங்கள் இங்கு வடிக்கப்பட்டிருக்கிறது. காசிக்கு அடுத்து தனி சன்னதியில் இருக்கும் கால பைரவர் தட்சிண காசி கால பைரவர் என்று பிரசித்தி பெற்று திகழ்கிறார் தருமபுரியில். அதன் காரணமாகவே இந்த தலம் முக்தி கஷேத்திரம் என்று போற்றப்படுகிறது. தருமபுரி மக்கள் மட்டுமல்ல, கர்நாடகா, கேரளா போன்ற பிற மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து தட்சிண காசி கால பைரவரை வழிபட்டு அருள் பெற்று செல்கிறார்கள் இன்றளவும். இப்படி ஒரு கால பைரவருக்கான ஆலயத்தை கட்டி முடித்த பிறகு அதியமான் மன்னர் போருக்கு செல்லும் பொழுது தன்னுடைய வாளை கால பைரவருக்கு முன்பாக வைத்து வணங்கிவிட்டு தான் போருக்கு சென்றிருக்கிறார். அந்த போரில் மாபெரும் வெற்றியையும் பெற்றிருக்கிறார். இந்த ஆலயம் கட்டப்பட்டு ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் ஆகிறது என்று சொல்கிறது இங்கிருக்கும் கல்வெட்டு. நான் முன்னர் கூறியது போல ஆலயம் கட்டப்படும் பொழுதே இந்த ஆலயத்தில் ஒன்பது நவகிரக சக்கரத்தை கூரையில் ஸ்தாபித்திருக்கிறார்கள். அதன் வழியாக பக்தர்கள் நடந்து வந்தால் அவர்களுக்கு இருக்கும் நவகிரக தோஷங்கள் அனைத்தும் விலகிவிடுகிறது என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். மேலும் ஜாதக தோஷங்கள் கூட அனைத்துமே விலகிவிடுகிறது என்றும் சொல்லப்படுகிறது. அன்று முதல் அதியமான் மன்னருக்கும் நாட்டு மக்களுக்கும் தட்சண காசி கால பைரவர் தான் குலதெய்வமாக விளங்கி வந்திருக்கிறார்.
அன்று முதல் கோட்டையின் சாவி கால பைரவரின் கையில் தான் இருக்குமாம். இந்த ஆலயத்தில் வீற்றிருக்கும் பைரவர் தான் முதன்மையான பைரவர் என்று சொல்லப்படுகிறது. அதாவது உன்மந்திர பைரவர். இவருடைய விசேஷமே இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பன்னிரண்டு ராசிகளும் இவருடைய திருமேனியில் அடக்கம் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆலயத்திற்கு வரும் பக்தர்கள் அவர்களுடைய ராசிக்கு தகுந்த மாதிரி கால பைரவரின் திருமேனியை வணங்க வேண்டும் என்பது மரபு. அதாவது மேஷ ராசிக்காரர்கள் பைரவரின் சிரசினை பார்த்து வணங்க வேண்டும். ரிஷப ராசிக்காரர்கள் பைரவரின் கழுத்து பகுதியையும், மிதுன ராசிக்காரர்கள் தோல் மற்றும் புஜம் ஆகிய பகுதியையும், கடக ராசிக்காரர்கள் பைரவரின் மார்பு பகுதியையும், சிம்ம ராசிக்காரர்கள் பைரவரின் வயிறு பகுதியையும், கன்னிராசிக்காரர்கள் குறி பகுதியையும், துலாம் ராசிக்காரர்கள் தொடை பகுதியையும், விருச்சிகம் ராசிக்காரர்கள் முட்டி பகுதியையும், தனுசு ராசிக்காரர்களும் மகர ராசிக்காரர்களும் முட்டியின் கீழ் பகுதியையும், கும்பராசிக்காரர்கள் பைரவரின் கணுக்கால் பகுதியையும், மீன ராசிக்காரர்கள் பைரவரின் பாதம் ஆகிய பகுதிகளையும் பார்த்து வணங்க வேண்டும். அப்படி வணங்கினால் அவர்களுடைய எல்லாவித தோஷங்களும் தீர்ந்துவிடும் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆலயத்தில் அதியமான் மன்னர் இரண்டு வேளைகளும் வந்து வழிபட்டு சென்றிருக்கிறார். அவர் போருக்கு செல்லும் முன்பு வாளை பைரவரின் சன்னதியில் வைத்து பூஜை செய்து வழிபட்ட பிறகுதான் போருக்கு புறப்படுவாராம். இதன் அடையாளமாக இந்த கோவிலில் மட்டும் வாள் இருப்பதை நம்மால் இன்றளவும் பார்க்க முடிகிறது. நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேற வேண்டுமாயின் இந்த ஆலயத்திற்கு வரும்பொழுது ஆலயத்திற்கு வெளியே பூஜை பொருட்கள் விற்பனை செய்யப்படும் கடைகளிலிருந்து சாம்ப பூசனை விளக்கினை வாங்கி வந்து கால பைரவர் சன்னதியில் ஏற்றிவிட்டு கோவிலை பதினெட்டு சுற்றுகள் அல்லது எட்டு சுற்றுகள் சுற்றி வர வேண்டும். இந்த வழிமுறையினை பன்னிரண்டு ஞாயிற்றுக்கிழமைகள் அல்லது மூன்று தேய்பிறை அஷ்டமி தினங்களில் கடைபிடித்தால் நீங்கள் நினைத்த காரியங்கள் அத்தனையும் விரைவில் நிறைவேறிவிடும் என்று சொல்கிறார்கள் பலனடைந்த ஏராளமான பக்தர்கள். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் ராகு கால பூஜை இங்கு சிறப்பாக நடைபெறுகிறது. மாதந்தோறும் வரும் தேய்பிறை அஷ்டமி அன்று காலை கணபதி, லட்சுமி ஆகியோருக்கு சிறப்பு அபிஷேகங்களும் அஷ்ட பைரவர் ஓமங்களும் இங்கு சிறப்பாக நடைபெறுகிறது. மேலும் அன்று இரவு நள்ளிரவு ஆயிரத்தி எட்டு கிலோ மிளகாய் மற்றும் நூத்தி எட்டு கிலோ மிளகு கொண்டு சத்ரு சம்ஹார ஓமமும் இங்கு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதை தவிர ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதம் வரும் தேய்பிறை அஷ்டமி அன்று இந்த ஆலயத்தில் தட்சண காசி கால பைரவருக்கு தேர் திருவிழா சிறப்பாக நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. தர்மபுரி நகரில் இருந்து சேலம் செல்லும் சாலையில் சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது தட்சண காசி காலபைரவர் திருக்கோவில். தர்மபுரி பேருந்து நிலையத்திலிருந்து ஒவ்வொரு பத்து நிமிடத்திற்கு ஒரு பேருந்து வீதம் அதியமான் கோட்டைக்கு ஏராளமான பேருந்துகள் இயக்கப்படுகிறது. அதியமான் கோட்டை பேருந்து நிறுத்தத்தில் இறங்கினால் எதிரிலேயே திருக்கோவிலும் அமைந்திருக்கிறது. இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.